சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் கோடை வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் குடிநீருக்கே மக்கள் திண்டாடும் நிலை ஏற்படும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரித்து வருகின்றனர். இந்த நிலையில் பெருநகரங்களில் நடைபெறும் கட்டுமான பணிகளுக்கு கழிவுநீரை சுத்திகரித்து அதனை பயன்படுத்த சென்னை குடிநீர் வாரியம் திட்டமிட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் வாரியம் சார்பில் தினமும் 107 கோடி லிட்டர் வரை குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதில் 80 கோடி லிட்டர் கழிவுநீராக வெளியேறுகிறது. இதற்கு 5200 கிலோமீட்டர் குழாய் பதித்து 7 லட்சம் கழிவுநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டு உள்ளன. இந்த கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு கடலில் விடப்படுகிறது. கொடுங்கையூர், கோயம்பேட்டில் உள்ள சுத்திகரிப்பு நிலையம் மூலமாக கட்டணம் பெற்றுக்கொண்டு தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் வழங்கும் சென்னை குடிநீர் வாரியம் அடுத்த கட்டமாக சுத்திகரித்த நீரை கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்த கிரேட்டா என்ற ரியல் எஸ்டேட் வளர்ச்சி சங்கங்களின் கூட்டமைப்பை அணுகியுள்ளது.
ஜென்ரலாக வந்து நீங்கள் இப்போது மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 250 TDS இருந்தாலே குடிக்கும் தன்மை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த பிளான்ட்டு கொடுங்கையூர் பிளான்ட்லேருந்து வர தண்ணியோட லெவல் வந்து 70 TDS வந்து 70யோட கம்மியாக இருக்குன்றத அந்த ப்ராசஸ் பண்ணப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு சாம்பிளில் வந்து 30 mm 30 TDS வந்து இருந்ததுங்க. ஒன்றுத்தில் வந்து 40 இருந்ததுங்க. அந்த தண்ணியை நாங்களும் குடிச்சு பார்த்தோங்க. ரொம்ப சுத்தமான தண்ணி, எந்த வாடை எதுவுமே இல்லாத ஒரு நல்ல சிஸ்டமாக வாட்டர் ட்ரீட் பண்ணி வச்சுருந்தாங்க.
சென்னையில் உள்ள நூற்றுக்கணக்கான கட்டுமான நிறுவனங்கள் புறநகரில் உள்ள ஆழ்துளை கிணறுகளிலிருந்து லாரி குடிநீரை வாங்கி கட்டுமான பணிக்காக பயன்படுத்துகின்றன. இந்த நிலையில் கிரேட்டாய் அமைப்பினரை சென்னை குடிநீர் வாரியம் நேரில் அழைத்து கோயம்பேடு சுத்திகரிப்பு நிலையத்தில் உள்ள வசதிகள் குறித்து எடுத்துரைத்துள்ளனர். அப்போது நீரின் தரம் மற்றும் கட்டுமான பணிக்கு உகந்தது என குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குநர் வினய் உறுதியளித்ததாகவும், இதனால் விரைவில் கட்டுமான பணிகளுக்கு சுத்திகரிப்பு நீர் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் கிரேட்டாய் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
நம்ம இன்னும் சிட்டியை நம்பி வர எல்லா மக்களையும் வரவேற்று இந்த முறை மூலமாக ரீசைக்கிள் பண்ணுறதுனால it is better for Chennai city. இது வந்து இது மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப காலமாக இருக்குன்றதை எங்களுக்கு தெரியாத இருந்ததுங்க. இது பில்டரோ இல்லை வீடு கட்டுற யாருக்குமே இது மாதிரி ஒரு குவாலிட்டியான வாட்டர், கன்சிஸ்டன்ட் சப்ளை, இவ்வளோ குவாலிட்டி, இவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் வாட்டர். தண்ணி இல்லை, இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிணறுலையும் தண்ணி போயிடுச்சு, அது போயிடுச்சுன்றது தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குங்க.
நம்ம அந்த காலங்களில் லாரியில் தண்ணி வரும், குடத்தில் பிடிக்கிறதுன்ற ஃபோட்டோவை தான் நம்ம பார்ப்போங்க. இது கவர்மெண்ட் வந்து இது மாதிரி ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்டை திங்க் பண்ணி என்விஷன் பண்ணி இதை பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்று.
தொழிற்சாலைக்கு ஒரு கன அடி லிட்டர் நீர் 65 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் நிலையில் கட்டுமான பணிக்கு கூடுதல் கட்டணம் கேட்பதாகவும் அதனை குறைக்க கேட்டுள்ளதாகவும் குடிநீர் வாரியத்தின் லாரிகள் மூலமாக குடிநீர் வாரியமே தண்ணீரை சப்ளை செய்ய கேட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இயற்கை தந்த கொடையினை பாதுகாக்க தவறியதன் விளைவாக சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீரையே கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் சமூக ஆர்வலர்கள், நீரை வீணாக்காமல் தொழில்நுட்ப வளர்ச்சியோடு இம்மாதிரியான புதிய முயற்சிகள் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்கின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் ராகுல் மற்றும் ராகவன் உடன் செய்தியாளர் ராஜேஷ்.